Welcome dears. Eighth science பாடம் ஒன்று அளவீட்டியல். அதில் நினைவில் கொள்கன்னு சில பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் பாரிஸ் நகரில் நடைபெற்ற எடைகள் மற்றும் அளவீடுகள் குறித்த பதினோராவது பொது மாநாட்டில் அறிவியல் அறிஞர்கள் இயற்பியல் அளவுகளுக்கான பொதுவான அளவீட்டின் தேவையை உணர்ந்து அதற்கான அங்கீகாரத்தை வழங்கினர். ஃபஸ்ட் பாயிண்ட்டு. செகண்ட் பாயிண்ட், நீளம், நிறை, காலம், வெப்பநிலை, மின்னோட்டம், பொருளின் அளவு மற்றும் ஒளிச்செறிவு ஆகியவை அடிப்படை அளவுகள் எனப்படுகின்றன. வெப்பநிலை என்பது பொருளொன்று பெற்றிருக்கும் வெப்பத்தின் அல்லது குளிர்ச்சியின் அளவை குறிப்பிடும் இயற்பியல் அளவாகும். எஸ்ஐ அலகு கெல்வின். எஸ்ஐ இதன் அல இதன் எஸ்ஐ அலகு கெல்வின். வெப்பநிலையோட எஸ்ஐ அலகு கெல்வின். ஒரு குறிப்பிட்ட திசையில் மின்னூட்டங்கள் பாய்வதை மின்னோட்டம் என்கிறோம். மின்னோட்டத்தின் அலகு எஸ்ஐ அலகு ஆம்பியர். மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு ஆம்பியர். இப்போ இதில் வந்து வெப்பநிலையோட எஸ்ஐ அலகு கெல்வின், மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு ஆம்பியர். பொருளின் அளவிற்கான எஸ்ஐ அலகு மோல். ஒரு பொருளுடைய எஸ்ஐ அளவு அலகு என்னன்னு பார்த்தோம்னா மோல். ஒளிச்செறிவு கேண்டிலா என்னும் அலகால் அள அளவிடப்படுகிறது. ஒளிச்செறிவை வந்து நம்ம கேண்டிலா எனும் அலகால அளவிடுறோம். குவாட்ஸ் கடிகாரங்கள் குவாட்ஸ் எனப்படும் படிகத்தினால் கட்டுப்படுத்தப்படும் மின்னணு அலைவுகள் மூலம் இயங்குகின்றன. குவாட்ஸ் கடிகாரங்கள் குவாட்ஸ் எனப்படும் படிகத்தினால் கட்டுப்படுத்தப்படும் மின்னணு அலைவுகள் மூலம் இயங்குகின்றன. அணு கடிகாரங்கள் அணுவினுள் ஏற்படும் அதிர்வுகளை அடிப்படையாக கொண்டு செயல்படுகின்றன. அணு கடிகாரங்கள் அணுவினுள் ஏற்படும் அதிர்வுகளை அடிப்படையாக கொண்டு செயல்படுகின்றன. துல்லியத்தன்மை என்பது கண்டறியப்பட்ட மதிப்பானது உண்மையான மதிப்பிற்கு எவ்வளவு நெருக்கமாக அமைந்துள்ளது என்பதை குறிக்கிறது. துல்லியத்தன்மை என்பது கண்டறியப்பட்ட மதிப்பானது உண்மையான மதிப்பிற்கு எவ்வளவு நெருக்கத்தை அமைந்துள்ளது நெருக்கமாக அமைந்துள்ளது என்பதை குறிக்கிறது. அளவிடுதலில் நுட்பம் என்பது மேற்கொள்ளப்படும் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட அளவீடுகள் ஒன்றுக்கொன்று எவ்வளவு நெருக்கமாக அமைந்துள்ளன என்பதை குறிக்கிறது. அளவிடுதலின் நுட்பம் என்பது மேற்கொள்ளப்படும் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட அளவீடுகள் ஒன்றுக்கொன்று எவ்வளவு நெருக்கமாக அமைந்துள்ளது என்பதனை குறிக்கிறது. தோராயமாக்கல் முறை என்பது ஒரு இயற்பியல் அளவை அளவிடும் போது அதன் உண்மையான மதிப்பிற்கு மிக நெருக்கமாக அமைந்த மதிப்பை கண்டறியும் ஒரு வழிமுறையாகும். தோராயமாக்கல் முறை என்பது ஒரு இயற்பியல் அளவை அளவிடும் போது அதன் உண்மையான மதிப்பிற்கு மிக நெருக்கமாக அமைந்த மதிப்பை கண்டறியும் வழிமுறையாகும். நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.